தமிழ் திரையுலகின் சூப்பர் ஸ்டார் என்றழைக்கப்படும் ரஜினிகாந்துடைய மகள் ஐஸ்வர்யாவுக்கும் நடிகர் தனுஷுக்கும் 2008 திருமணம் நடைபெற்றது. இவங்களுக்கு யாத்ரா, லிங்கா என இரண்டு மகன்கள் இருக்காங்க. சுமார் 18 வருடங்கள் நீடித்த இவங்களுடைய திருமண பந்தம் இருவரும் பரஸ்பரம் தனித்து வாழ்வதாக சில வருடங்களுக்கு முன்னாடி பதிவிட்டு விவாகரத்தும் பெற்றுட்டாங்க. இந்த நிலையில யாத்ராவின் பள்ளி நிகழ்ச்சியில் தனுஷ் ஐஸ்வர்யா கலந்து கொண்டு தங்களது மகனை ஒன்றாக கட்டி அணைக்கும் அந்த புகைப்படம் சோசியல் மீடியாவில் இப்போ பலரால் ஷேர் செய்யப்பட்டு வைரல் ஆகிட்டு இருக்கு. பரஸ்பரம் தனுஷ் ஐஸ்வர்யா ரெண்டு பேருமே பிரிஞ்சிட்டாலும் கூட, விவாகரத்து பெற்றுட்டாலுமே கூட மகன்கள் யாத்ரா, லிங்கா இவங்க ரெண்டு பேர் யார்கிட்ட இருப்பாங்க அப்படின்றதுல எந்த கன்ஃபியூஷன்ஸுமே இல்லாமல் தனுஷ் எங்கே பொது நிகழ்ச்சிகளுக்கு போனாலும் மகன்களை கூட்டிகிட்டு போவார். ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் எங்கே போனாலுமே மகன்களை கூட்டிகிட்டு போவாங்க. மகன்கள் விஷயத்தில் ரெண்டு பேருமே ரொம்ப வந்து கண்ணியமாக நடந்துக்கிட்டாங்க. அந்த டைமில் அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாத்தையுமே சோஷியல் மீடியாக்களில் ஷேர் பண்ண பலரும் சொன்னது என்ன அப்படின்னா, அவங்க பெற்றோர்களாக என்றைக்குமே தோக்க மாட்டாங்க, தம்பதிகளாக வேணால் வாழ்க்கையில் தோத்துருக்கலாமே தவிர என்றைக்குமே மகன்களாக அவங்க விட்டே கொடுக்க மாட்டாங்க அப்படின்றது தான். அதை மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கிற மாதிரி தங்களுடைய மகன் யாத்ராவினுடைய பட்டமளிப்பு விழாவில் ரெண்டு பேருமே ஒன்றா வந்து கலந்துகிட்டு இருக்காங்க. பட்டம் வாங்கிய தனுஷ் ஐஸ்வர்யாவின் மூத்த மகனான யாத்ரா அவர்கள் தன்னுடைய தம்பியான லிங்கா கிட்ட மெடலை கொடுத்து மேடையிலேயே வந்து போட வச்சு ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ஃபோட்டோலாம் எடுத்திருக்காங்க, பிரதர் கோல்ஸ் அப்படின்ற மாதிரி. ஸோ பட்டம் வாங்கின தன்னுடைய மகனை பெருமிதமாக பார்த்த ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர் பட்டம் வாங்கிட்டு வந்தோடனே ஓடி போய் கட்டி பிடிச்சிருக்காங்க. தனுஷும் போயிட்டு கட்டி பிடிச்சிருக்காரு. ரெண்டு பேரும் அவங்கள கட்டி பிடிச்சிட்டு இருக்கிற அந்த பேக் சைட் ஃபோட்டோ தான் இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. அந்த ஃபோட்டோவை தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஷேர் பண்ண தாத்தா ரஜினிகாந்த் அவர் இருக்கார் இல்லையா, அவர் என்ன கேப்ஷன் கொடுத்திருக்காரு அப்படின்னா, first milestone crossed my lovable grandson, congratulations Yatra Kanna அப்படின்னு சொல்லி ரொம்பவே பெருமிதமாக அவரும் வந்து போஸ்ட் போட்டிருக்காரு. தன்னுடைய பட்டமளிப்பு விழாவில் கலந்துக்கிட்ட தனுஷ் ஐஸ்வர்யா ஜோடி சம்பந்தப்பட்ட ஃபோட்டோஸ் தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ஹாட் டாபிக்.